நம பார்வதீபதயே என்பது ஏன்? விளக்குகிறார் காஞ்சி பெரியவர். சிவன் கோயில்களில் "நம பார்வதீபதயே' என ஒருவர் சொல்ல, "ஹரஹர மகாதேவா' என்று மற்றவர்கள் சொல்வதைக் கேட்டிருப்பீர்கள். இதன் பொருள் என்ன? பார்வதி தேவிக்கு பதியாக கணவராக இருப்பவர் பரமசிவன். பார்வதீபதி என்கிற அவரே உலகுக்கெல்லாம் தகப்பனார். பெரிய தெய்வமானதால் அவருக்கு மகாதேவன் என்றும் பெயர். பூலோகத்தில் ஒரு குழந்தை அவரை "ஹர ஹர்' என்று சொல்லி ஓயாமல் வழிபட்டு வந்தது. அந்த குழந்தைக்கு ஞானசம்பந்தர் என்று பெயர். இந்த குழந்தை ஊர் ஊராக ஹரஹர் நாமத்தைச் சொல்லிக் கொண்டு போவதைப் பார்த்து எல்லா ஜனங்களும் "அரோஹரா' என்று கோஷம் போட்டார்கள். அந்த கோஷம் கேட்டதும் உலகத்தில் இருந்த கெட்டதெல்லாம் உடனடியாக காணாமல் ஓடிப்போய்விட்டது. வையத்தில் அதாவது உலகத்தில் கஷ்டமே இல்லாமல் போனது. என்றைக்கும் இதே மாதிரி ஹரஹர சப்தம் எழுப்பிக் கொண்டே இருக்கட்டும். அதனால் உலகத்தின் கஷ்டங்கள் எல்லாம் போகட்டும் என்று சம்பந்த குழந்தை தேவாரம் பாடிற்று. அரன் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. அரன் என்றால் ஹரன், ஹரன் என்றால் சிவன். இப்போது நான் பெரியவர் "நம பார்வதீபதயே' என்று சொல்வேன். உடனே நீங்கள் அம்மையான பார்வதியையும் அவர் பதியான நம் அப்பா பரமசிவனையும் நினைத்துக் கொண்டு அன்றைக்கு அந்த குழந்தை சொன்ன மாதிரியே பக்தியோடு "ஹர ஹர மகாதேவா' என்று சொல்ல வேண்டும். நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா. நற்றுணையாவது அண்ணாமலையாரே, எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் அகிலம் காக்கும் அண்ணாமலையாரே போற்றி போற்றி. உன் ஆழ்ந்த கருணையைப் பெற என்ன தவம் செய்தேனோ? சிவாய நம. சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே என் வரமே. எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும். திருச்சிற்றம்பலம்.